காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு முக்கியமான கான்செப்ட் பார்க்கலாம். எல்லாத்துக்கும் முக்கியம், எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, எல்லாத்துக்கும் புரிஞ்சது. பார்க்கலாங்களா? மனுஷன் வெளிப்படுத்துகிறத இப்போ அறவே விட்டுட்டான். இது பேசினா தப்பு, அது பேசினா தப்பு, இது பேசினா கூச்சம், அது பேசினா கூச்சம், இது பேசினா ஏளனமாக பேசுவாங்க, இது பேசினா கேவலமாக பேசுவாங்க, இது சோ இது பண்ணலாமா வேண்டாமா, ஒரு மாதிரியாக இருக்குதுங்கிற எண்ணம் நிறைய பேத்துக்கு உண்டு. என்ன வருகிறதோ அதை தாராளமாக வெளிப்படுத்து. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு தாட் இருக்குது, ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு விதமான அறிவும் இருக்குது. நீங்கள் அதில் எந்த வகை எந்த விதம் என்பதை நீங்கள் பேசும்போதே தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் அதை ஆராயும் போது தெரிஞ்சுக்கலாம். சோசியல் டைப்பாக இல்லை ஜாலியாக இருக்கிறதா. ஒரு சிலர் கண்டுபிடிச்சிட்றாங்க, ஒரு சிலர் சோசியல் டைப்பாக இருப்பாங்க, ஒரு சிலர் ஜாலி டைப்பாக இருப்பாங்க, ஒரு சிலர் மனசில் பட்டதை பேசக்கூடிய வெள்ளனமாக இருப்பாங்க, வெள்ளந்தின்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி இருப்பாங்க. ஆனால் திறமை மனதில் உங்கள் நினைவில் இருக்கிறத வெளிப்படுத்துறதில்லை, எவ்வளவு சோசியலாக இருந்தாலும். காரணம் என்ன ஏன் அப்படின்னா, மற்றவங்களுக்கு வேண்டி நமக்கு வேண்டி வாழாமல் நிறைய பேர் மற்றவங்களுக்கு வேண்டி வாழ்றதுக்கு ஆரம்பிச்சிடறாங்க. இது சிம்பிள் கான்செப்ட் என்னென்னா, உனக்கு என்ன வருதோ அதை பிடிச்சிட்டு ஒன்றவே பிடிச்சிட்டு வாம்பாங்க. நல்லா அனுபவப்பட்டவங்கள. ஏன்னா அவர் அவங்க அந்த கேட்டகரியில் இருப்பாங்க. ஒரு கம்ப்யூட்டர்னால் அந்த கம்ப்யூட்டர் சம்மந்தமாகவே அதுலேயே இருந்து அதுலேயே ஃபேமஸ் ஆகி அப்படியே போயிருப்பாங்க. வேறு வேறு எதை மைண்டில் அப்சர்வேஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால் அதில் வந்து சக்ஸஸாக வந்துகிட்டே இருக்கிறதுக்கு அவர்கள் செய்த தொழில் அவர் அதிலேயே மைண்டில் அக்செப்ட் பண்ணங்காட்டி வந்துட்டார். அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தங்களும் பண்ண சொல்லுவாங்க. விவசாயம்னா விவசாயத்தை மட்டும் பார், வேறு வேலை பார்க்காத. ஓகே, விவசாயம் செய்யி பயிர் பயிர் விவசாயம் வெள்ளாமை வந்து அதையே என்ன உண்டானதோ அதை கொண்டு போய் கடையில் போடு, இல்லை மார்க்கெட்டுக்கு போடு, வருமானம் வருது, அதை வச்சு மறுபடியும் வெ வெள்ளாமை வந்து இப்படியே பண்ணிகிட்டே இருந்தோம்னா அதில் விவசாயத்தில் முன்னேறலாம், மற்றதெல்லாம் தேவையில்லை அப்படிம்பாங்க. இப்போ விவசாயம்னா விவசாயம் மட்டும் கிடையாது, அது ஒரு கடின உழைப்பு, நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது. கரெக்டுங்களா? பசிச்சா சாப்பிட்லாம், நேரத்துக்கு நேரம் சாப்பிடுவாங்க, பசிச்சா சாப்பிடுவாங்க. அதை மட்டும் பறிக்கிறது மட்டும் கிடையாது, மார்க்கெட் கொண்டு போய் போடும்போது ஒரு வியாபாரியாகிறாங்க. அங்கே பேச பேரம் பேசினாங்கன்னா அங்கே திறமையாக வியாபாரம் பண்ணிட்டு ஒரு மார்க்கெட்டிங் பர்சனாக ஆகிறாங்க. அங்கேருந்து வராங்க ட்ராவலிங் டைம் டைம் கிட்டத்தட்ட ஒரு மனுஷன் நாலு வேளை அதிலேயே செஞ்சிடறான். கரெக்டுங்களா? ஒரு விவசாயம் வந்து விவசாயம் மட்டும் பண்ணுறது அவங்க வேலை இல்லை இல்லை. இந்த நாலு கேட்டகரி எட்டு வந்தால் தான் அந்த வியாபாரம் செழிக்கும், வெள்ளாமை வரும், மக்களுக்கு காய்கறி கொடுக்கலாம், அவங்களோட குடும்பம் வாழ்றதுக்கு உண்டான விஷயமா அது விவசாயம் இருக்குது. கரெக்டுங்களா? ஒவ்வொரு விவசாயியுமே கிட்டத்தட்ட நாலு வேளை அஞ்சு வேளை செய்கிறாங்க. அப்படி நாலு வேளை அஞ்சு வேளை செஞ்சால் தான் அந்த விவசாயம் முழுமையடையும். அதுக்குண்டான நம்மளுக்கு அந்த வருமானம் ஈட்டுறக்கு ஒரு நாலு வேளை கண்டிப்பாக முக்கியம். உழைப்பு மட்டும் போடுறது கிடையாது. அதில் உழைப்பு போடும் பொழுது நம்மளுக்கு உடம்பு நல்லா இருக்கும் ஒன்று. அதை விளைவிக்கிற பயிரை கொண்டு போய் விற்கும் போது நீங்கள் வியாபாரி, டிரைவிங் வ வண்டி ஓட்டும் போதே நீங்கள் வியாபாரி தான். அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தால் வியாபாரி இல்லை, உட்காந்து பேசி அந்த ரேட்டை முடிச்சுட்டு வந்தால் வியாபாரி. பர்ஃபெக்டாக இந்த ரேட்டு இப்படி தான் பண்ணோன்னா அது சிஸ்டமேட்டிக்காக சில வகுத்து சில விஷயங்கள் சொல்லி அது விற்கிறது மார்க்கெட்டிங் பர்சன். இந்த நாலு வேலையை ஒருத்தர் செய்கிறாரு. அப்போ அவர் மட்டும் விவசாயம் மட்டும் பண்ணு அப்படி சொல்ல முடியாதுல்ல, சரிங்களா? இது வந்துட்டு ஒரு ப்ராப்பராக ஒரு மனுஷருக்கு வந்துட்டு நாலு வேளை அஞ்சு வேளை அவனுக்கு என்ன வருதோ அந்த திறமை வெளிப்படுத்தும் போது தான் முழுமையான மனிதனாகிறாங்க. சரிங்களா? இப்போ கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டதுன்னா கம்ப்யூட்டர் இருக்குது, அது சாஃப்ட்வேர் இருக்குது, அதுலேயும் பாருங்கள் கம்ப்யூட்டர் இருக்குது, சாஃப்ட்வேர் இருக்குது, பிரிண்டர் இருக்குது, பிரிண்டர் இருக்குது, அதில் டிடிபி இருக்குது, இன்னும் பல விஷயம். ஏன்னா அதுக்குள்ளேயே இருக்கிற வி விஷயங்களை கற்றுக்கிறது நல்லது. வேறு பக்கம் போய் வேறு விஷயம் கற்றுக்கிறது கெட்டது அப்படிம்பாங்க. அதுக்குள்ளேயே ஒரு கம்ப்யூட்டர்னு எடுத்துட்டோம்னா அதில் பத்து விதமான வேலை இருக்குது. அதில் பாட்டை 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 வேறு வேறு சிஸ்டமாக வேறு வேறு சிஸ்டமாக இருக்குது, நிறைய வேலை இருக்குது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அந்த பத்து வேலையை அவங்க சொல்லுவாங்க, அந்த பத்து வேலை அதுக்குள்ளே தானே இருக்குது, அதுக்குள்ளேயே வந்து போதானோ, வேறு கான்செப்ட் வேறு டாபிக் அவங்க எடுக்க இல்லை அப்படிம்பாங்க. அவங்களுக்கு வருது, அது செய்கிறாங்க, அது வருமானம் வருது, போகிறாங்க, முயற்சி செய்கிறாங்க, ஓகே. வேறு ஒரு புதுசாக அவனுக்கு ஒருத்தனுக்கு வருது, ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு வியாபாரம் வருது, இவன் விவசாயத்தை விடுங்க, ஒரு சாஃப்ட்வேரில் இருக்கிற வியாபாரம் வருது, பேசுறதுக்கு திறமை வருது, லான்ச்சிங் ப்ரொடக்ட் பண்ணுறதுக்கு திறமை வருது, ஒரு ஈவெண்ட் நடக்கிறதுக்கு திறமை வருது. டேய் உனக்கு கம்ப்யூட்டர் தான் வருது, கம்ப்யூட்டர் தான் செட் ஆச்சு, அதையவே பிடிச்சிக்கோ, வேறு எதெல்லாம் பிடிக்காத, அதில் முன்னேன்னா நல்லா போகலாம், அதெல்லாம் வெளிப்படுத்தாதேன்னு சொல்லக்கூடாது. என்ன வருதோ வரட்டு, என்ன சொல்கிறாங்களோ சொல்லட்டு, என்ன பேசுகிறாங்களோ பேச முற்பட்டு, ஏதோ ஒன்று வந்ததுன்னா இந்த தொழிலை விட இந்த தொழிலில் இது வருமானம் வருதா, பெயர் வருதா, சம்பளம் வருதா, திறமையை சொல்கிறானா, நாலு பேர்த்துக்கு புரியுதா, இவன் பேச நாலு மூணு பேர்த்துக்கு புரியுதா, ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று ஒரு மனுஷன் வெளிப்படுத்திட்டுமே. கிட்டத்தட்ட ஒரு மனுஷனுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு வகையான திறமைகள் இருக்குது. அதை யாரும் வெளிப்படுத்துறதில்ல. வெளிப்படுத்தினா ஏதோ ஒன்று நினைக்கிறாங்கன்ட்டு. அது வெளிப்படுத்தின நினைக்கிறதுங்கிறத விட நல்ல அனுபவமான ஆட்களே நல்ல நிலையில் இருக்கிறவங்களே உன்னை பிடிச்சின்னு உன்னவே பிடிச்சி போம்பாங்க. அதுதான் தப்பு. இதே இந்த ஒரு நிறைய பேர் வேறு வேறு மல்டி இருக்கிறவங்களாம் அப்படி சொல்ல மாட்டாங்க. என்ன வருதோ அதை செய்கிறா, எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் காலை வச்சுட்டு எல்லாமே ஒரு கொஞ்சம் கொஞ்சம் காலை வச்சுட்டு அப்படியே வந்தோம்னா சரி இருக்குமா? எல்லாத்துலேயுமே காலை வைக்கக்கூடாதுல்ல, எல்லாத்துலேயும் பத்து பத்து பர்சன்டேஜ் தான் எல்லாமே வைக்கிறான்.
வைக்கிறா வைக்கிறா. நீங்கள் அது ஏன் பத்து பர்சன்ட் பத்து பர்சன்டேஜ் வைக்கிறான்னு சொல்கிறீங்க? முதல் முயற்சி செய்கிறான்னு சொல்லுங்கள். நாலு பேர்த்துக்கிட்ட சொல்லும்போது, அவங்ககிட்ட சொல்லும் போதும் சரி, அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லும் போதும் சரி, அவங்க நண்பர்கிட்ட சொன்னாலும் சரி, யாருக்கிட்ட சொன்னாலும் எல்லாத்துலேயும் கொஞ்சம் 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 வச்சுட்டு வரான்னு சொல்லாமல் எல்லாத்துலேயும் முதல் முதல் ஸ்டெப் வச்சுருக்கிறான்னு சொல்லுங்கள். அவங்க சொல்லிட்டு முதல் டே இப்போ தான் முயற்சி செஞ்சுருக்கிற, முயற்சி செய்கிறா, விடாமுயற்சி செய்யும்போது ஒவ்வொன்றையும் அவன் பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் ஆகுது, இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்டேஜ், முப்பதுக்கு நாற்பது ஆகுது, நாற்பது ஐம்பது ஆகுது, ஐம்பது அறுபதாகுது, அறுபது எழுபதாகுது, எழுபது எண்பதாகுது, எண்பது தொண்ணூறாகுது, தொண்ணூறு நூறாகுது. எல்லாத்தையும் நூறு பர்சன்டேஜ் காட்டுறதுக்கு அவனோட காலங்கள் எவ்வளோ காலம் ஒதுக்கி பத்து வருஷம் பிடிக்குமா? அந்த பத்து வருஷத்தை அந்த அந்த திறமையாக இருக்கட்டும், ஒரு விஷயத்தை வெளிப்படுத்திட்டு முயற்சி செய்கிறாங்கிறத விடாமுயற்சி செய்கிறான்னு சொல்லுங்கள். ஒவ்வொன்றும் வெளிப்படுத்தும் போது அதில் மக்கள் எதை ஏற்றுக்கிறாங்களோ அதை ப்ளஸ்ஸாக வச்சுக்கிட்டு, மக்கள் எதை ஏற்றுக்கலையோ அதை மைனஸாக வச்சுக்க வேண்டாம். ஓரளவுக்கு மைண்டில் வச்சுக்கிட்டு, அந்த ஓரளவுக்கு மைண்டில் வச்சுக்கிறது அப்படியே இருக்கட்டு, சக்ஸஸாக போகிறத அப்படியே எடுத்துகிட்டே போக வேண்டியது. இப்போ பத்து விதமான திறமையை வெளிப்படுத்தும் பொழுது அதில் வந்து அஞ்சு சக்ஸஸ் ஆகுது, அஞ்சு லாஸ் ஆகுதுன்னா அந்த லாஸு அப்படியே லாஸுன்னு நினைக்காம அதுவும் ஒரு விதத்தில் முயற்சி செஞ்சு இதுக்கு இருக்கிற டைமை அதில் போட்டு முயற்சி செய்யலாம் செய்யலாம். இல்லை இதை வந்து ஹை லெவலில் கொண்டு போயிட்டு அதையே கொஞ்சம் கொஞ்சமாக கேப் எடுத்து வரும்பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று பிடிக்குங்க. ஒரு சிலருக்கு அறிவுரை சொன்னால் பிடிக்கும், ஒரு சிலருக்கு விளையாட்டு சொன்னால் பிடிக்கும், ஒரு சிலர் டான்ஸ் ஆடினா பிடிக்கும், ஒரு சிலருக்கு பாட்டு பாடினா பிடிக்கும், ஒரு சிலர் மோட்டிவேஷன் கொடுத்தா பிடிக்கும், ஒரு சிலர் குக்கிங் போட்டால் பிடிக்கும், இன்னும் நிறைய இருக்குது. ஒரு சிலர் கம்ப்யூட்டர் சம்மந்தமாக பேசினா பிடிக்கும், ஒரு சிலர் டைப்ரைட்டிங் பேசுனா பிடிக்கும், ஒரு சிலர் நல்லா பேசினா பிடிக்கும், ஒரு சிலருக்கு நல்லா கிரிக்கெட் விளையாண்டா பிடிக்கும், ஒரு சிலர் கபடி விளையாண்டா பிடிக்கும், ஒரு சிலர் ஃபுட்பால் விளையாண்டா பிடிக்கும், ஒரு சிலருக்கு என்ன பேசினாலுமே பிடிக்காது, அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இப்படி கேட்டகரியில் அமைதியாக இருந்தால் பிடிக்கும். இப்படி கேட்டகரியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன ஒரு மீடியா லெவலையோ ஒரு வேறு லெவலில் பேசும்போது ஒரு ஈவெண்ட் நடத்தணும், ஒரு கெட் டுகெதர் வைக்கணும், பயங்கரமாக போயிருக்குது அந்த கெட் டுகெதர் வைக்கணும், அது வெளிப்படுத்து, அது நிறைய பேருக்கு அது எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணுறது. ஒரு விளையாட்டு, ஒரு பொங்கல் ஈவெண்ட் நடத்தணும், அது நிறையா பேருக்கு ஆர்கனைஸ் பண்ணுறக்கூடிய விஷயம். இதெல்லாமே ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு மாதிரி பிடிக்கும் பொழுது உனக்கு எது சக்ஸஸ் ஆகுதோ எது செட் ஆகுதோ அதை வெளிப்படுத்து. இப்போ ஈவெண்ட்டு விளையாட்டு நூறு metre high jump, long jump, எட்நூறு மீட்ரு, இதெல்லாம் வேறு வேறு வேறு. ஏன்னா இல்லை வெளிப்படுத்த நான் ஒரு போட்டியில் மட்டும் வின் பண்ணிட்டு தான் வச்சுக்கோ, ஒரு கப்பு. நாலு போட்டியில் வின் பண்ணால் சாம்பியன், வேறு லெவல் இருக்குது, ஒரு தனி பெயர் இருக்குது, சரிங்களா? எல்லாத்தையும் வெளிப்படுத்தி இப்போ லாங் ஜம்ப் கேட்டகரி வேறு, ஹை ஜம்ப் கேட்டகரி வேறு. லாங் ஜம்ப் வேறு மாதிரி ஓடணும், ஹை ஜம்ப் வேறு மாதிரி ஓடணும், நூறு மீட்டருக்கு வேறு மாதிரி ஓடணும், எட்நூறு மீட்டருக்கு வேறு மாதிரி ஓடணும். இந்த நாலுமே அவனோட மனசில் வச்சுட்டு அவன் பட்டை கிளப்புனானா அவன் சக்ஸஸ் தானே. ஸ்கூல் லெவலில் பேர், டிஸ்ட்ரிக்ட் லெவலில் பேர், டிவிஷனல் லெவலில், ஸ்டேட் லெவலில் பேர், நேஷ்னல் லெவலில் பேர், ஒலிம்பிக் லெவலில் பேர். நாலு போட்டியில் ஃபஸ்ட் அடித்தா சாம்பியன்.
ஒரு ஒருத்தனுக்கு வந்து திறமை வருது, அந்த வருதை வெளிப்படுத்திட்டு தப்பு கிடையாது. அறவே விட்டுறாங்க, அங்கே கூச்சம் இங்கே கூச்சம். அதை விட தெரிஞ்சவன் போட்டு அமுக்கிறதான் கூச்சம். கம்முன்னு விட்டுருங்க, அவங்களுக்கு என்ன வருதோ பண்ணிட்டு. எவன் என்ன நினச்சா நமக்கு என்ன? எவனோட சோத்தையும் நம்ம போய் சாப்பிட்றோமா? எவனோட உழைப்பில் நம்ம வாழ்கிறோமா? எவனாச்சும் மனசை காயப்படுத்துகிறோமா? உனக்கு என்ன வருதோ அதை வெளிப்படுத்து தாராளமாக. இப்போ யாருமே வெளிப்படுத்துறத வெளிப்படுத்துறதையும் விடுறது கிடையாது. இது மோசம், அது குத்தம், இது குத்தங்கிறாங்க. பார்த்து விடுங்க.